கொஸ்டினே தெரியல. சூப்பர் மேடம் கலக்கிட்டாரு. ஆனா கமல் சார மூணு வாட்டி சுட்டாங்க, அவரு சாவல. எஸ்ஆர் ஒரே வாட்டி சுட்டு சாவ வச்சாங்க.
படம் ரொம்ப பெரிய டாக்குமெண்ட்ரி ஃபிலிம் பார்த்த மாதிரி இருக்கு. த்ரீ ஹவர்ஸ் டாக்குமெண்ட்ரி ஃபிலிம் பார்த்த மாதிரி.
எஸ்டிஆர் அவர்களும் சரி, கமல் சாரும் வேற லெவலில் பண்ணி வச்சிருக்காங்க.
வந்து ஃபர்ஸ்ட் ஃபோர் டேஸ் எல்லா ஷோஸுமே ஹவுஸ்ஃபுல். ஒரு பயங்கர ட்ரீட்டா இருக்கு.
பட் வந்து கொஞ்சம் கொஞ்சம் வித்தியாசமா பண்ணியிருந்திருக்கலாம் படம். ஏன்னா வந்து செகண்ட் ஹாஃப்ல வந்து கதை எதுவும் மறந்துட்டாங்களோ அப்படின்னு தோணுது. கமல் மட்டும் தூக்கிட்டு போறாரு படத்தை, ஃபுல் படத்தை அவர் மட்டும்தான் கூப்பிட்டு போறாரு தவிர.
ஒரு டைம் பார்க்கலாம், ஒன் டைம் வாட்சபிள் தான் சரிங்களா. மூவி வந்து பார்த்தீங்கன்னா வந்து போரிங் அப்படின்னு சொல்ல முடியாது. ஃபர்ஸ்ட் ஹாஃப் சூப்பராக போகுது, செகண்ட் ஹாஃப் கொஞ்சம் ஸ்லோ தான், லேக் ஆகுது. உண்மைதான். ஆனால் பட் ரெண்டு பேருமே இல்லையா, சின்மயி இல்லை, தீ இல்லை, எவனுமே இல்லைங்க. ஆனால் முத்துமலை சாங்கே கிடையவே கிடையாது. முத்துமலை சாங்கா அந்த பாட்டே கிடையாது. உலகமே ட்ரெண்டிங் பண்ணிட்டு இருக்காங்க இந்த பாட்டு. அந்த பாட்டை போய் வைக்காம விட்டுருக்காப்புல. அது கிடையாதுங்க. படத்துல பத்து பாட்டு இருக்குங்க. ஏஆர் ரஹ்மான் வந்து பத்து சாங் கொடுத்துருக்காரு, சூப்பர் சூப்பர் சாங் கொடுத்துருக்காரு. எந்த சாங்குமே ஒரு ஃபுல்லாக கிடையாது. த்ரிஷாவோட டீகோட் பண்ண முடியாது, டீசெண்டான ஒர்க்கு. ஆனால் பட் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பேருக்குமே பேரா இருப்பாங்க. கமலுக்கும் பேரு, எஸ்டிஆருக்கும் பேர். அங்கதான் ட்விஸ்ட் இருக்கு. அந்த படத்தை பார்த்தா தான் உங்களுக்கு புரியும்.
தனியா சிந்திச்சு செயல்படு, அதுதான் இந்த படத்துல சொல்றாங்க அவங்க. அண்ணே ஏ ரஹ்மான் ரொம்ப நம்மள டிசப்பாயிண்ட் டிசப்பாயிண்ட் பண்ணிட்டாரு ஏ ரஹ்மான். ஏன்னா அவர் ஏன்னா அவர் மியூசிக்கே போடல படத்துல. அவர் மியூசிக் போட்டிருந்தா ஏங்க வந்ததே ஒரு பாட்டு தாங்க, பத்து பாட்டு எங்கேயும் காணா. ஏன்னா ஒரு ஒரு பாட்டு நல்லா வேலை.
இல்ல, சிம்பு வந்து வெரி குட் பெர்ஃபார்மர். அப்படி ஒரு பெர்ஃபார்மர் பெர்ஃபார்மர் வந்து இந்த படத்தை கொஞ்சம் லைட்டா டம்மி பண்ண மாதிரி தான் கொஞ்சம் தோணுச்சு. கிளைமேக்ஸ்ல வந்து சார் நீங்க மறுபடியும் நீங்க ஒரு ஹீரோ அப்படின்னு சொல்லி தட்டி எழுப்புன மாதிரி தோணுச்சு.
முப்பத்தஞ்சு வருஷம் நாயகன், அந்த நாயகன் படத்தை பார்த்து இல்ல. ஏன்னா அதுல சொல்லுவாங்க மேரே பாபா மருகையா, அந்த சீனுக்கே படத்துல பார்க்கலாம். அது போல இதுல ஒரு சீன் இல்ல.
செக்கச்சிவந்த மான மூவி இருக்குல்ல, அதோட அப்படியே தான், ஒரு இது கூட கிடையாது. பட் நாங்களும் ஒரு எக்ஸ்பெக்டேஷனோட வந்தோம். Because சிம்புவ சிம்புவோட ஃபேன், நானும் சிம்பு ஃபேன். ஸோ அவரோட எக்ஸ்பெக்டேஷனுக்கு வரும்போது படம் ஏன் அப்படி எடுத்து வச்சிருக்காங்கன்னு தெரியல.
நாயகனே திருப்பி எடுத்து வச்சிருக்காங்க, ஒன்னும் புதுசா இல்ல. அதே டைரக்டர், அதே ஹீரோ. அதுவும் சின்ன பையன் ஹீரோ Silambarasan உம் கிளைமேக்ஸ் செத்து போயிடுறாரு. அது வேற ரொம்ப கஷ்டமா இருக்கு கடைசி நேரத்துல. அதுவும் தொலைஞ்சு போன சின்ன வயசுல தொலைஞ்சு போன அண்ணா தங்கச்சி கிளைமேக்ஸ்ல தான் சேர்றாங்க. அந்த இடத்துல போய்
Taste Daily. Taste the Daily.
Nama Family Group Premium Villa Plots at affordable price in G S T O M R E C R with one hundred percent bank loan and one hundred percent return on investment within six to seven years.
எல்லா ப்ரெஸ் பீப்புளுக்கும் வணக்கம். ரொம்ப ரொம்ப சந்தோஷம், நீங்கள் இத்தனை பேர் வந்து கமலா திரையரங்குக்கு வந்ததுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். உங்கள் எல்லாருக்கும் மனமார்ந்த நன்றி. என்னுடைய சார்பாகவும் கமலா திரையரங்கின் சார்பாகவும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை சொல்லிக்கிறேன். ஏன்னா இந்த திரங்க இந்த தியேட்டரை வந்து திறந்து வச்சது எங்கள் ஆழ்வார்பேட்டை ஆண்டவர் விண்வெளி நாயகன் பத்மஸ்ரீ டாக்டர் கமல் சார் அவர்கள். இன்றைக்கி வந்து தக் லைஃப்க்கு வந்து ஓப்பனிங் ஷோ வந்தோம்.
எக்ஸ்ட்ரானரி. உண்மையிலே மணிரத்னம் சாருடைய படம்னு சொல்லவே வேணாம். எவ்ரி சீன், அந்த லைட்டிங், அந்த கேமரா எல்லாத்தையும் ரசிப்போம். அதை தாண்டி எஸ்டிஆர் அவர்களும் சரி, ஆஹ் கமல் சாரும் ஆஹ் வேற லெவலில் பண்ணி வச்சுருக்காங்க. உண்மையிலே எஸ்டிஆர் அவர்களுக்கு மிகப்பெரிய ட்ரீட்டாக இருக்கும் இந்த படம். ஆஹ் உலகம் முழுக்க உள்ள எஸ்டிஆருடைய ஃபேன்ஸுக்கு பயங்கரமான ட்ரீட்டாக இருக்கும். எங்கள் ஆழ்வார்பேட்டை ஆண்டவர் இந்த வயசுலையும் அந்த ஃபைட் சீக்வன்ஸ்லாம் பார்த்தா அப்படியே க கண்ணில் ஒத்திக்கணும் போல இருக்குது. இந்த தேட்டரை முடிச்சுட்டு அடுத்து இன்னொரு தேட்டருக்கு போகிறேன் படம் பார்க்க. நானே என்ன வந்து ஒரு ஸ்க்ரீன் ரெண்டு ஸ்க்ரீன் மாற்றி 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 போய் பார்த்துக்கிட்டே இருக்கேன். ஸோ ரொம்ப நீங்கள் எல்லாருமே வந்ததுக்கு ஆஹ் முழுக்க முழுக்க எனக்கு வந்து எப்பயுமே கமலா திரையரங்கில் வந்து சப்போர்ட் பண்ணுறது என்னுடைய அன்பு தம்பி, கமலா திரையரங்கின் உரிமையாளர். நான் எப்படி வந்து கமல் சாருடைய செல்லப்பிள்ளை, அது மாதிரி இது ஒரு செல்லப்பிள்ளை. சொல்லு செல்லம்.
ஆமா, thug life வந்து புக்கிங் ஓப்பன் பண்ண டேல இருந்து இப்போ வரைக்கும் ரொம்ப நல்லா போய்கிட்டு இருக்கு. அதுவும் முக்கியமா கமல் அண்ணன் சேரும் போது ஒரு பயங்கர ட்ரீட்டா இருக்கு. அதுவும் S T R sir Trisha ma'am combo நிறைய பேர் வெயிட் பண்ண ஒரு அவங்க படத்துல ஒன்னா விடிவிக்கு அப்புறம் பார்க்கணும்னு சொல்லி. ஸோ வந்து ஃபர்ஸ்ட் ஃபோர் டேஸ் எல்லா ஷோஸுமே ஹவுஸ்ஃபுல். இப்போதான் ஃபர்ஸ்ட் ஷோ ஓடிக்கிட்டு இருக்கு. ஸோ ரிப்போர்ட்காக பயங்கர வெயிட்டிங்ல இருக்கும். அதுவும் முக்கியமா இன்ட்ரோ சீன் வந்து எஸ்டிஆர் அண்ட் இன்ட்ரோ சீன்லாம் பயங்கரமா இருக்கு அப்படின்னு சொல்லி.
வேற.
பட் வந்து கொஞ்சம் கொஞ்சம் வித்தியாசமா பண்ணியிருந்திருக்கலாம் படம். ஏன்னா வந்து செகண்ட் ஹாஃப்ல வந்து கதை ஏதோ மறந்துட்டாங்களோ அப்படின்னு தோணுது. ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல ஃபர்ஸ்ட் ஹாஃப் நல்லா இருக்கு, அதுக்கு ஒரு படம் ஸ்லோவா ஆரம்பிக்குது. செகண்ட் ஹாஃப்ல வந்து என்ன கமல் மட்டும் தூக்கிட்டு போறாரு படத்தை, ஃபுல் படத்தை அவர் மட்டும்தான் கூப்பிட்டு போறாரே தவிர மிச்சப்படி ஒன்றும் பெருசா அவ்வளோ படத்துல. அவரோட ரோல் வந்து ஸ்டார்டிங்ல சூப்பரா ஹீரோயிசம் நல்லா காமிக்கிறாங்க. ஆனா அதுக்கப்புறம் செகண்ட் ஹாஃப்ல அவளுக்கு கொஞ்சம் டம்மி பண்ண மாதிரி தோணுச்சு. கிளைமேக்ஸ்ல வந்து சார் நீங்க மறுபடியும் நீங்க ஒரு ஹீரோ அப்படின்னு சொல்லி தட்டி எழுப்புன மாதிரி தோணுச்சு. கிளைமேக்ஸ்ல கொஞ்சம் பெர்ஃபார்ம் பண்ணியிருக்காரு, பட் கொஞ்சம் டம்மி பண்ண மாதிரி தான்.
படத்துல பாட்டெல்லாம் பிடிச்சிருக்கா?
ஏ ரஹ்மான் வந்து ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல வந்து ரொம்ப நல்லா போட்டாங்க. அதான் செகண்ட் ஹாஃப்ல என்ன பெரிய பயங்கர ப- மிகப்பெரிய குறை மாதிரி தான் இருந்துச்சு. செகண்ட் ஹாஃப்ல கொஞ்ச நேரம் கழிச்சு தான் ஏ ரஹ்மானோட இது இருந்துச்சு.
மணிரத்னமும் கமலஹாசனும் நாயகனுக்கு அப்புறம் இப்பதான் ஒண்ணு சேர்ந்திருக்காங்க.
இல்ல அந்த லெஜெண்டரிக் மூவியை நம்ம கம்பேர் பண்ணவே கூடாது.
கம்பேரே பண்ண முடியாது.
பத சொல்லல, இல்ல அந்த மாதிரிலாம் கிடையாது. இல்ல சிம்பு வந்து வெரி குட் பெர்ஃபார்மர். அப்படி ஒரு பெர்ஃபார்மர் பெர்ஃபார்மர் வந்து இந்த படத்துல கொஞ்சம் லைட்டா டம்மி பண்ண மாதிரி தான் கொஞ்சம் தோணுச்சு. நல்லா ஹீரோயிசமா காமிச்சிட்டு அவர் அப்படியே அமுக்கிட்டாங்க. மறுபடியும் கிளைமேக்ஸ்ல தட்டி எழுப்பி நீங்க ஹீரோன்னு சொல்லிட்டு ஒரு ஃபைட்டு கொடுக்குறாங்க. அது கொஞ்சம் பெட்டரா பண்ணியிருந்தா நல்லா இருந்திருக்கும்.
அபிராமியும் கமலஹாசனும் அவங்களுடைய காம்போ எப்படி இருந்துச்சு?
அவங்க அந்த பழைய மாதிரி அவங்களோட கெமிஸ்ட்ரிலாம் நல்லா இருந்துச்சு.
ரொமான்டிக்.
அதுல ஒன்றும் நம்ம இந்த கேமியோலாம் எதுவும் பெருசா கிடையாது, அப்பெல்லாம் எதுவும் கிடையாது. ஸோ ஒன்றும் த்ரிஷா வந்து ஒரு கொடுத்துருக்காங்க, அவங்களுக்கு கொடுத்த ரோலை கரெக்டாக பண்ணியிருக்காங்க. பட் வந்து ஒன்றும் பெரிய இம்பாக்ட்லாம் அப்படி ஒன்றும் இருக்காது படம்.
பெட்டராக பண்ணியிருந்திருக்கலாம். நிறைய எக்ஸ்பெக்டேஷனோடு வந்திருந்தோம், பட் பெட்டராக பண்ணியிருந்திருக்கலாம்.
டென்னுக்கு எவ்வளவு ரேட்டிங்?
டென்னுக்கு ஃபோர் தான் கொடுக்கணும்.
ரொம்ப ரொம்ப நல்லா இருந்தது தம்பி.
சிம்புவோட ரோல் எப்படி இருந்தது சார்?
ரொம்ப நல்லா இருந்தது.
ஈக்குவலா இருந்துச்சா? ஆர் ஒருத்தர் பெருசா இருக்காங்க, ஒருத்தர் கம்மியா இருக்காங்க, அந்த மாதிரி ஏதாச்சும்?
சிம்பு தான் மேக்ஸிமம் மைலேஜ்.
அப்படியா? சோ கமல் சார் வந்து கரெக்டான ஸ்பேஸ் கொடுத்திருக்காரு அப்படின்னு நினைக்கிறீங்க? மியூசிக் எல்லாம் எப்படி இருக்கு சார்? சின்மயி ஆர் தி?
சின்மயி.
எல்லாரும் எப்படி நடிச்சிருக்காங்க? ஈக்குவல் ஸ்கிரீன் ஸ்பேஸ் இருந்துச்சா ஆர் இவங்க மியூசிக்?
இருந்துச்சு. மியூசிக் அஞ்சு வர்ண பூவே சாங் சூப்பரா இருந்துச்சு. படத்துலயும் வந்து நிறைய இடத்துல யூஸ் பண்ணியிருந்தாங்க, நல்லா இருந்துச்சு.
நாயகனை ரெப்ளிகேட் பண்ற மாதிரி இருந்துச்சா படம்?
கிட்டத்தட்ட.
கிட்டத்தட்ட.
ஆமா.
ஆஹ் இந்த சீன் மட்டும் இல்லாம இருந்தா நல்லா இருந்திருக்கும், ஆர் இந்த சீன் சூப்பரா இருந்துச்சு அப்படின்னா எது சொல்லுங்க?
அப்படிலாம் எதுவும் தெரியல.
சின்மயி ஆர் தி?
படம் நல்லா இருந்துச்சு ப்ரோ. ஒரு டைம் பார்க்கலாம், ஒன் டைம் வாட்சபிள் தான், சரிங்களா? மூவி வந்து பார்த்தீங்கன்னா வந்து போரிங் அப்படின்னு சொல்ல முடியாது. ஃபர்ஸ்ட் ஹாஃப் சூப்பராக போகுது, செகண்ட் ஹாஃப் கொஞ்சம் ஸ்லோ தான், லேக் ஆகுது. பட் வந்து இது வந்து எப்படி சொல்கிறது, ஆண்டவர் படம் மாதிரியும் இல்லை, எஸ்டிஆர் படம் மாதிரி இல்லை, மணிரத்னம் படம் மாதிரி இல்லை.
மணிரத்னம் படம் மாதிரி இருக்கா? இல்ல.
இல்லை, அந்த பழைய பேஸ் இல்லை, கொஞ்சம் மிக்சப்பில் தான் இருக்குது. படம் வந்து பார்த்தீங்கன்னா ஒன் டைம் நம்ம வாட்ச் பண்ணலாம், அவ்வளோதான். மற்றபடி வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஏஆர் ரஹ்மானோட மியூசிக் சூப்பராக இருக்கும், அவரோட பேக்ரவுண்ட் ஸ்கோர் எல்லாமே சூப்பராக இருக்கும்.
சின்மயி ஆர் தி?
ஏங்க அந்த பாட்டு தாங்க சின்மயி தான். ஆனால் பட் ரெண்டு பேருமே இல்லையா, சின்மயி இல்லை, தீ இல்லை, எவனுமே இல்லைங்க.
தியோட சாங் வரலீங்களா
ஆனால் முத்துமலை சாங்கே கிடையவே கிடையாது. முத்தமலை சாங்கா அந்த பாட்டே கிடையாது. உலகமே ட்ரெண்டிங் பண்ணிட்டு இருக்காங்க இந்த பாட்டு. அந்த பாட்டை போய் வைக்காம விட்டுருக்காப்ல, ஏன் அப்படி பண்ணாருன்னு தெரியல.
கான்ட்ரவர்சி ஆனனால எடுத்திருப்பாங்கன்னு நினைக்கிறீங்களா?
படத்துல அது கிடையாதுங்க, படத்துல பத்து பாட்டு இருக்குங்க. ஏஆர் ரஹ்மான் வந்து பத்து சாங் கொடுத்துருக்காரு, சூப்பர் சூப்பர் சாங் கொடுத்துருக்காரு. எந்த சாங்குமே ஒரு ஃபுல்லாக கிடையாது, எல்லாமே ஒரு ஒரு நிமிஷம் அவ்வளோதான். அது கூட வந்து ஃபுல் சாங் எதுவுமே இல்லை. எனக்கு தெரிஞ்சு ஒரு நாலு சாங், அஞ்சு மணி பூ மட்டும் தான் லைட்டாக ஃபர்ஸ்ட் ஒன்று லாஸ்ட்டில் ஒன்று கொஞ்சம் கொஞ்சம் போடுறானுங்க. மற்றபடி எந்த சாங்குமே வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஃபுல்லாக கிடையாது. ப்ளஸ் வந்து ஏஆர் ரஹ்மான் அவர் கொடுத்த ஒர்க்கை கரெக்டாக பண்ணிட்டாப்ல. ஆனால் இவர் மட்டும் என்னென்னு பண்ணிருக்காருன்னா, கதைக்குள்ள டிஸ்கஷன் மணிரத்னமுக்கும் கமலுக்கும் மாறி மாறி போயிருக்கு. நான் இந்த சீன் எப்படி எடுக்கலாம்னு இவர் சொல்றாரு போல இருக்கு, அவர் இந்த சீன் எப்படி எடுக்கலான்ற மாதிரி சொல்றாரு. அவங்க ரெண்டு பேரும் பேசி ஒரு டிஸ்கஷன் பண்ணி ஒரு சீனை கொண்டு வந்து படமா நமக்கு கொடுத்துருக்காங்க. பட் இது வந்து ஃபுல்ஃபில்லாக இருக்கான்னு கேட்டால் வந்து ஃபுல் சாட்டிஸ்ஃபேக்ஷன் ஆகலை. Okay, first half okay, first half வந்து இன்டர்வல் சீன் வரைக்கும் சூப்பராக கொண்டு வந்துட்டாங்க. ஸோ செகண்ட் ஹாஃப் தான் கொஞ்சம் லேக் ஆகுது. ஓகே, பார்க்கலாம்.
ரேட்டிங் எவ்வளவு கொடுப்பீங்க?
ரேட்டிங் வந்து நம்ம ஃபைவ்க்கு வந்து த்ரீ பாயிண்ட் ஃபைவ். அதான்
த்ரிஷாவோட ட்ரெய்லர் பார்க்கும்போது ரொம்ப மிஸ்டரியான ஒரு கேரக்டரா
ஆ த்ரிஷா த்ரிஷா சூப்பராக நடிச்சிருந்தாங்க. த்ரிஷா த்ரிஷாவோட ஆமாம், த்ரிஷாவோட டீகோட் பண்ண முடியாது.
என்ன மாதிரியான ரோல் கொஞ்சம் டீகோட் பண்ணலாமா?
த்ரிஷா வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பார்த்தீங்கன்னா வந்து அவங்களோட கேரக்டர் வந்து டிஃப்ரெண்டான ஒரு நார்மல் ஹீரோயினாக ஒரு படத்தில் வந்துட்டு ஜாலியாக ரெண்டு பாட்டுக்கு ஆடிட்டு அப்படி போகிற மாதிரிலாம் கிடையாது. டீசெண்டான ஒர்க்கு. ஆனால் பட் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பேருக்குமே பேராக இருப்பாங்க. கமலுக்கும் பேர், எஸ்டிஆருக்கும் பேர். அங்கே தான் ட்விஸ்ட் இருக்குது. அந்த படத்தை பார்த்தா தான் உங்களுக்கு புரியும். ரெண்டு பேருக்குமே பேர்.
எல்லாருக்கும்.
ஈக்குவலான ஸ்கிரீன் ஸ்பேஸ் இருக்கா?
சூப்பரா சூப்பரா ஸ்கிரீன் ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்க. அபிராமியும் சரி, எப்ப எல்லாமே எல்லாமே நடிச்சிருக்காங்க.
சஞ்சனா, அசோக் எல்லாம் நடிச்சிருக்காங்க. அவங்களோட கேரக்டர்
அதான் சொல்றேன் இல்லைங்க, செக்கச்சி வந்த வானம் தாங்க. செக்கச்சி வந்த வானம் அப்படியே அந்த பார்ட் டூ தான் அதை எடுத்து வச்சிருக்காரு. செக்கச்சி வந்த வானத்துல எப்படி வந்து பாத்தீங்கன்னா வந்து உங்களுக்கு மூணு பேர் இருப்பாங்க இல்லைங்களா? சேம் அங்க வந்து பாத்தீங்கன்னா வந்து மூணு அண்ணன் தம்பி, அதே மாதிரி தான் இங்கேயும். பட் அதுலேயே கொஞ்சம் டிஃப்ரெண்ட். அவங்க ஃபேமிலிக்குள்ள நடக்கக்கூடிய கேங்ஸ்டர் தான் இது இந்த படம். மற்றபடி வந்து
தனியா சிந்திச்சு செயல்படு, அதுதான் இந்த படத்துல சொல்றாங்க அவங்க. அண்ணா ஏ ஆர் ரகுமான் ரொம்ப நம்மள டிசப்பாயிண்ட் டிசப்பாயிண்ட் பண்ணிட்டாருண்ணே ஏ ஆர் ரகுமான். ஏன்னா அவர் ஏன்னா அவர் மியூசிக்கே போடல படத்துல.
ஏன்னா
அவர் மியூசிக் போட்டிருந்தா ஏங்க வந்ததே ஒரு பாட்டு தாங்க, பத்து பாட்டு எங்கேயும் காணா.
பத்து பாட்டு இருக்குன்னு சொல்றாங்களே.
ஏன்னா ஒரு ஒரு பாட்டு நல்லா வேலை. சுகர் பேபினா மேடம்,
த்ரிஷா எப்படி இருந்தாங்க?
அதுதான் மேடம் அந்த போர்ஷனை கட் பண்ணிருக்கலாம். த்ரிஷா மேடம் கட் பண்ணியிருந்தா படம் இன்னும் நல்லா இருந்திருக்கும் மேடம். ஏன்னா படம் போது ஏதோ முப்பத்தஞ்சு வருஷம் கழிச்சு நம்ம இவங்க காம்போவை பார்த்தோம், ஓரளவுக்கு போகுது. ரெண்டு பேரும் நல்லா நடிச்சிருக்காங்க. நடிப்புக்கு நம்ம குறை வேண்டிய
டென்னுக்கு எவ்வளவு ரேட்டிங் கொடுப்பீங்க?
பத்துக்கு நான் ஆறு கொடுப்பேன் மேடம். ஒரு டைம் வாட்ச் இருநூத்தி முப்பது ரூபா தான் நஷ்டம். அதை பத்தி நான் அதை சொல்ல விரும்பல.
எஸ்டிஆரோட கேரக்டர் எப்படி இருந்துச்சு?
அது அதுதான் நான் அந்த த்ரிஷா மேடம் போர்ஷன் எடுத்திருந்தா நான் பத்துக்கு நான் பத்து கொடுத்துருப்பேன். ஏன்னா அதுதான் நம்மள ரொம்ப கஷ்டப்பட்டுருச்சு. இல்ல நாங்களா ஏன்னா அவங்க நடிப்பு இல்லைன்னா அவங்க போர்ஷனே என்ன போர்ஷனே தெரியல.
எஸ்டிஆரோட ஆக்டிங் எப்படி இருந்துச்சு?
சூப்பர் மேடம், கலக்கிட்டாரு. ஆனா கமல் சார மூணு வாட்டி சுட்டாங்க, அவரு சாவல. எஸ் ஆர் ஒரே வாட்டி சுட்டு சாவ வச்சாங்க. அவர் செத்ததுனால எனக்கு மனசு கஷ்டமா இருக்கு.
ஃபர்ஸ்ட் ஹாஃப் நல்லா இருந்ததா, செகண்ட் ஹாஃப் நல்லா இருந்ததா?
ரெண்டு அப்பம் பொறுமையா தான் போச்சு, பரபரனே போல, எதிர்பார்த்த அளவுக்கு இல்ல. அதுதான் நான் இப்ப சொல்ல வரேன்.
என்ன எதிர்பார்த்து வந்தீங்க?
முப்பத்தஞ்சு வருஷம் நாயகன், அந்த நாயகன் படத்தை பார்த்து இல்ல.
நாயகன் ரெப்ளிகேட் பண்ற மாதிரி இல்லையா?
ஏன்னா அதுல சொல்லுவாங்க மேரே பாபா மருகையா, அந்த சீனுக்கே படத்துல பாக்கலாம். அது போல இதுல ஒரு சீன் இல்ல. அதான் எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு.
Kamal Haasan ஈக்குவலா எஸ்டிஆர் நடிச்சிருக்காரு. ஸோ ரொம்ப நல்லா நடிச்சிருக்காரு. மணிரத்னம் வந்து ரொம்ப நல்லா வேலை வாங்கியிருக்காங்க. ரொம்ப லைக் இந்த மூவில வந்து கண்லியே ஆக்ட் பண்ணியிருக்காரு எஸ்டிஆரும். Kamal Haasan பண்ணுவாரு, நம்மளுக்கு எல்லாருக்கும் தெரியும். ஆஹ் நல்லா லவ் சீன்ஸ் வந்து Kamal Haasan உக்கு கொடுத்துருக்காங்க. ரொம்ப பெரிய சர்ப்ரைஸ் அது. கமல் வந்து பிச்சை எடுத்துட்டாரு. விருப்பாண்டி கமல் தான் ரொம்ப நல்லா பண்ணியிருக்காரு. எஸ்டிஆர் வந்து ரொம்ப டான்ஸ் சீன்ஸ்லாம் சூப்பரா பண்ணியிருக்காங்க. சாரி, டான்ஸ் இல்ல, ஃபைட்டு. ஃபைட்டு வந்து ரொம்ப நல்லா இருக்கு. இந்த படத்துல வந்து டான்ஸ் வந்து அவ்வளவா இல்ல. ஸோ இந்த டை இந்த மூவி வந்து ஒன் டைம் வாட்ச் பண்ணலாம். டைலாக் டெலிவரிலாம் வந்து மணிரத்னமோட டச் இருக்கு, அது ரொம்ப நல்லா இருக்கு. கொஞ்சம் கூட போர் அடிக்காதுங்க இந்த movie. It's a very nice movie.
படம் ரொம்ப பெரிய டாக்குமெண்ட்ரி ஃபிலிம் பார்த்த மாதிரி இருக்கு. த்ரீ ஹவர்ஸ் டாக்குமெண்ட்ரி ஃபிலிம் பார்த்த மாதிரி இருக்கு.
எதனால?
இல்லை, இது ஒரு- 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 ஒரு ஃபிலிம் இருக்கு இல்லையா? அஹ் நீங்க ஃபிலிமும் டாக்குமெண்ட்ரி பார்த்தா நீங்க சொ- சொல்லிடுறீங்க. அந்த அந்த மாதிரி தான் போறது. கதை ஒன்றும் கிடையாது.
ஸ்கிரீன் ஸ்கிரீன்
கதை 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 ஒன்றும் கிடையாது. இந்த இந்த படத்துல வர ஒரு ஒரு சீனும் நீங்க ஒரு ஆயிரம் படத்துல அங்கே இங்கே பார்த்துட்டே இருப்பீங்க.
ஸ்கிரீன் ஸ்பேஸ் கரெக்டா யூட்டிலைஸ் பண்ணலன்னு சொல்றீங்க?
இல்ல இல்ல, கமல் நல்லா ஆக்ட் பண்றதுக்கு ட்ரை பண்ணிருக்காங்க, ஒர்க் அவுட் ஆகல, ஒர்க் அவுட் ஆகல. ட்ரை பண்ணிருக்காங்க. கதையில ஒன்றும் பெருசா கிடையாது. மணிரத்னம்கே ஸ்கிரீன் பிளே எழுத தெரியல. நான் ஒரு ரெண்டு மூணு இடம் சொல்றேன், ஆ, மூணு இடம் சொல்றேன். Kamal Haasan ஒரு ஒரு நாசிர் குரூப் கீழே தள்ளிடுறாரு நேபாளில் கூட்டு போய். அவங்க மரத்து மே மரத்துலேருந்த மரத்துலேருந்தா விழுந்து வர்றாரு. அது குணால வந்துச்சு ஆல்ரெடி. அந்த அது இன்னும் நல்லா இருக்கு குணால. அந்த மரத்துல இருந்தா ஒரு பிரான்ச் இன்னொரு பிரான்ச் இல்லை, அது இது மறுபடியும் வந்து இவங்க போய் ஸ்னோவில் விழுந்துடுறாரு. ஸ்னோவில் விழுந்துட்டு எழுந்திரிச்சு வர்றாங்க. அந்த மாதிரி நீங்க கிளேசியர்ல விழுந்துட்டு எழுந்துச்சு வரும்போது குளிர் இருக்கு, சாதாரண நிக்கிறாரு. பெரிய கிளேசியர் இருந்தா எழுது எவ்வளவு குளிர் இருக்கு. அது- அது- அதுக்கப்புறம் கார்ல Kamal Haasan சொல்றாரு, ஆஹ், என்ன நேபாளிஸ் கூட்டு போய் என்ன ரெண்டு வருஷம் காப்பாத்திட்டாங்க, எனக்கு தற்காப்பு கலையெல்லாம் கத்து கொடுத்துட்டாங்க சொல்றாரு. அப்படி சொல்லக்கூடாது, ஒரு படம் டயலாக்ல சொல்லக்கூடாது. அது விஷ- அது விஷுவலா கதை சொல்ல மணிரத்னம்க்கு ஸ்கிரீன் பிளே பண்ண தெரியாதுன்னு சொல்லிட்டு இருக்கேன். ஒரு மூணு இடத்துல சொல்ல சொ- தெரியல.
படம் ரொம்ப அருமையாக படம் ரொம்ப அருமையாக இருந்துச்சு. இந்த படம் வந்து Kamal Haasan உக்கும் எஸ்டிஆருக்கும் ஒரு பெ- மிகப்பெரிய கம்பேக்காக இருக்கும். ஏன்னா இப்போ Kamal Haasan வந்து கடைசியாக வந்த இந்தியன் டூவும் ரொம்ப அடிபட்டு ரொம்ப நுந்து நூலாக போயிடுச்சு. அதை ஏதோ ஒரு கிரிஞ்சாக இருக்குது, அது இருக்குன்னு சொல்லிட்டு வேஸ்ட் பண்ணிட்டானுங்க. இந்த படம் வந்து Kamal Haasan உம் சரி எஸ்டிஆருக்கும் மிகப்பெரிய கம்பேக்காக இருக்கும். இந்த படத்தில் வந்து சாட்டிஸ்ஃபை ஆகாத ஒரு கேரக்டர்னா த்ரிஷா மட்டும்.
ரொம்ப வேற லெவல்ல இருக்கு. ஏன்னா அவர் வந்து இப்போ ஏஜ் வேற இல்லையா கமல் சாரு, அதுக்கு தகுந்த மாதிரி இல்லாம வேற லெவலில் ஆக்ட் பண்ணியிருக்காங்க. ரொம்ப என்ஜாயபிளாக இருந்துச்சு பார்க்கறதுக்கு.
ஏஜ் is just நம்பர் சொல்ற மாதிரி தான் கமல் சாரோட ஆக்டிங் இருக்கு. ஸோ அதே மாதிரி சிம்பு சாரும் வருவாங்கன்னு நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். இதுல பவர் பேக் பெர்ஃபார்மன்ஸ், கம்பேக் எல்லாமே இருக்கு சிம்பு சார்கிட்ட. ஸோ ஸ்டண்ட் இதெல்லாமே ஃபைட் சீன்ஸ்லாம் வேற லெவல் பெர்ஃபார்மன்ஸ் ரெண்டு பேருக்கும். ஸோ நம்ம எப்படி வந்து விக்ரம்ல ஆப்வியஸாக Vikram sorry Kamal sir and Vijay Sethupathi sir இருந்ததோ அதே மாதிரி தான் இருந்தது. சூப்பராக இருக்கு. ஏஆர் ரகுமான் சார் மியூசிக்லேயும் வேற லெவல்.
ஆக்சுவலி மூவி வாஸ் ஒரு செக்கச்சிவந்தமான மூவி இருக்குல்ல, அதோட அப்படியே தான், ஒரு இது கூட கிடையாது. பட் நாங்களும் ஒரு எக்ஸ்பெக்டேஷனோட வந்தோம். Because சிம்புவ சிம்புவோட ஃபேன், நானும் சிம்பு ஃபேன். ஸோ அவரோட எக்ஸ்பெக்டேஷனுக்கு வரும்போது படம் ஏன் அப்படி எடுத்து வச்சிருக்காங்கன்னு தெரியல. ரொம்ப ஷாக்கிங்கா இருக்கு.
இல்ல, ட்ரெய்லர்லயே வந்து நான் தான் அடுத்த ரங்கராய சக்திவேல் அப்படின்னு சொல்றாரு. சோ செக்கச்ச வந்த வானம்லயும் அதுதான். சோ நம்ம ட்ரெய்லர் பார்க்கும்போதே தெரிஞ்சிருச்சுல, ஓகே அவர் வந்து அந்த பதவிக்காக தான் வந்து இது பண்றாரு அப்படின்னு சொல்லி.
அப்புறம் நீங்க எப்படி படம் வந்து டிஃப்ரெண்டா இருக்கு அப்படின்னு
இதுல கொஞ்சம் நிறைய நல்லா யோசிச்சு பார்க்கும்போது நிறைய பாலிடிக்ஸ் பத்தி லைட்டா சொல்ல வராரு. அதை நீங்க நல்லா உத்து கவனிச்சீங்கன்னா புரிஞ்சிடும். பாலிடிக்ஸ்ல நிறைய விஷயம் கொண்டுட்டு வந்திருக்காங்க இந்த படத்துல. அது புரிஞ்சவங்களுக்கு புரியும் அது என்ன சொல்ல வராருன்றது. ஆப்வியஸா Kamal Haasan உக்கு அப்புறம் என் என்னோட பிளேஸ் உனக்குன்றதை இன்டைரக்டா இல்ல டைரக்டாவே சொல்றாரு அவரு.
சொல்ல? ஸோ ஸ்க்ரீன் ஸ்பேஸ் உனக்கு, சினிமா வந்து உனக்கு அப்படின்ற மாதிரி சொல்றாரா?
ஆமா, ஆப்வியஸா சினிமாவை மட்டும் சொல்லல, ஒரு பாலிடிக்ஸையும் உள்ள சொல்றாரு. அண்ட் எனக்கு தெரிஞ்ச சிம்புவோட அடுத்த ஸ்டெப் வந்து இது கண்டிப்பா இருக்கும். ஏன்னா அதுல சொல்லி இருக்காரு.
எஸ்டிஆர் பாலிடிக்ஸ்ல வர போறாரா? இது புது அப்டேட்டா இருக்கு.
லைட்டா லைட்டா அந்த சாயல் வந்துருச்சு உள்ள.
படம் எப்படி இருக்கு அப்படின்னு சொன்னா அவசர அவசரமா பிக் ஸ்க்ரீன்ல பாக்குற மாதிரி இல்ல. You can watch in T V or O T T itself. அதனால எப்போ வருதோ அப்போ பாத்துக்கலாம். அவசர அவசரமா First day first show வந்து பார்க்கணும் அப்படின்னு நாயகனே திருப்பி எடுத்து வச்சிருக்காங்க.
எதனால ma'am?
ஒன்றும் புதுசா இல்ல. அதே டைரக்டர், அதே ஹீரோ. அதுவும் சின்ன பையன் ஹீரோ Silambarasan உம் கிளைமேக்ஸ் செத்து போயிடுறாரு. அது வேற ரொம்ப கஷ்டமா இருக்கு கடைசி நேரத்துல. அதுவும் அஹ், தொலைஞ்சு போன சின்ன வயசுல தொலைஞ்சு போன அண்ணா தங்கச்சி கிளைமேக்ஸ்ல தான் சேர்றாங்க. அந்த இடத்துல போய் Silambarasan ஐ சாவடிச்சிடறாங்க. அந்த இடத்துல தான் மனசு ரொம்ப கஷ்டமா இருக்கு. ஆஸ் யூஷுவல் கமல் வந்து அவங்க ஃபேமிலியோட கிளைமேக்ஸ்ல செட்டில் ஆயிடுறாரு. ஆஹ் அவர் ஒரு வார்த்தை சொல்லுவாரு, ஆஹ் சிவாஜி நிறைய படத்துல செத்து போயிடுவாரு, சுபன் போடுவாங்க, அதே சுபத்துக்காக நானும் காத்துக்கிட்டு இருக்கேன். கடைசியில அப்படிதான் முடிச்சாங்க. ஸோ கமல் படத்துல அந்த கிளைமேக்ஸ் கமல் வந்து அழகா ஒரு ஃபேமிலியோட இருக்காரு. பட் சிம்பு வந்து ஃபேமிலியோட இல்ல.